இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இரண்டு மாதங்களாக சம்பள பாக்கி. நிலுவை சம்பளத்தை வழங்கினால் மட்டுமே வேலைக்கு வருவேன். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரின் மனக்குமுறல். தறிகெட்டு ஓடிய லாரி சுங்கச்சாவடி தடுப்பு கட்டையில் மோதி விபத்து. பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள். துவங்கியது கத்திரி வெயில். கடற்கரை உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் வெறிச்சோடியது. ஜம்மு பகுதியில் எல்லை பாதுகாப்பு பணியில் இருந்த காரைக்கால் ராணுவ வீரர் உயிரிழப்பு. இருபத்து நான்கு குண்டுகள் முழங்க ராணுவ மரியாதையுடன் இறுதி சடங்கு நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரேம்குமார். இவர் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்திய திபெத் எல்லை பாதுகாப்பு படையின் நாற்பத்தி ஏழாவது படைப்பிரிவில் பணிபுரிந்து வருகிறார். கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடைபெற்ற நிலையில் செவ்வந்தி என்ற மனைவியும் ஐந்து வயதில் மகனும் உள்ளனர். இந்த நிலையில் பிரேம்குமார் கடந்த செவ்வாய்க்கிழமை இந்தியா சீனா எல்லை மலைப்பகுதியில் பணியில் இருந்தபோது திடீரென்று உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து பிரேம்குமார் உடல் நேற்று மாலை விமானம் மூலமாக சென்னை வந்தடைந்தது. இரவு சொந்த ஊரான திருப்பட்டினம் கிராமத்திற்கு கொண்டுவரப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். இன்று காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் வெங்கடகிருஷ்ணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் அரசு சார்பில் ராணுவ வீரர் பிரேம்குமார் உடலுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அவரது உடலுக்கு ராணுவத்தினர் சார்பில் தேசிய கொடி போர்த்தப்பட்டு இறுதி ஊர்வலம் புறப்பட்டது. தொடர்ந்து போலகம் கட்டப்பிள்ளை மரைக்காயர் தோட்டத்தில் அவரது உடலுக்கு இருபத்தி நான்கு குண்டுகள் முழங்க ராணுவத்தினர் இறுதி மரியாதை செலுத்தினர். முன்னதாக ராணுவத்தின் சார்பில் தேசிய கொடி மறைந்த ராணுவ வீரரின் மனைவியிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து மயானத்தில் பிரேம்குமார் உடலுக்கு அவரது மகன் இறுதி சடங்கு செய்து எரியூட்டப்பட்டது. ராணுவ வீரர் உயிரிழந்த சம்பவம் காரைக்காலில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
सलामी सच से सौ में आ।
सौ सच कंधा सच फायर। खाली कर बर फायर। गार्ड एक रात।
Fire. Guard. बाजू. आगे पीछे चल, चलो आगे पीछे।
தினமும் வேலைக்கு செல்வதற்கு நூறு ரூபாய் பெட்ரோல் செலவாகிறது என்றும் சம்பளமே இல்லாமல் என்னால் வேலைக்கு வர முடியாது, அதனால் பெட்ரோல் செலவுக்கான காசை கூகுள் பே மூலம் அனுப்புங்க என ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் தனது அதிகாரிகளுக்கு தொலைபேசியில் பேசி அனுப்பிய ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி நலவழித்துறை சார்பில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இயக்கப்பட்டு வருகின்றது. இதில் சுமார் அறுபத்து நான்கு பேர் ஓட்டுநர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். பல்வேறு சுகாதார நிலையங்களில் ஆம்புலன்ஸிலிருந்து ஓட்டுநர் இல்லை என பல்வேறு புகார்கள் அரசுக்கு வருகின்றது. இந்த நிலையில் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் அரவிந்தன். இவர் நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த ஒன்பது ஆண்டுகளாக பணியாற்றி வரும் இவருக்கு கடந்த இரண்டு மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் அரவிந்தன் இன்று நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் நிர்வாகத்தின் அதிகாரி துரைசாமிக்கு தன்னுடைய கஷ்டத்தையும் மனக்குமுறலையும் பேசி ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் புதுச்சேரியிலிருந்து நெட்டப்பாக்கம் சென்று வர நாள் ஒன்றுக்கு பெட்ரோல் செலவு நூறு ரூபாய் ஆவதாகவும் சம்பளம் இல்லாமல் என்னால் அந்த நூறு ரூபாய் செலவு செய்ய முடியவில்லை, எனவே உடனடியாக சம்பளத்தை வழங்க வேண்டும் என்று அவர் தொலைபேசியில் கோரிக்கை வைத்துள்ளார். மேலும் சம்பளம் இல்லாததால் மனைவி மக்கள் தவிக்கிறார்கள், சம்பளம் இல்லாத வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று கூறுவதாக தெரிவித்துள்ள அவர், இன்று முதல் நான் பணிக்கு வரவில்லை, அப்படி வர வேண்டும் என்றால் எனது பெட்ரோல் செலவுக்கான காசை கூகுள் பேவில் அனுப்பினால் மட்டுமே என்னால் வர முடியும் என தெரிவித்துள்ளார். அப்படி இல்லை என்றால் நாள் ஒன்றுக்கு நூறு ரூபாய் வீதம் இருபத்தி மூன்று நாட்களுக்கு இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாய் பணம் வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் சுகாதாரத்துறையை கவனிக்கவும் முதலமைச்சர் ரங்கசாமி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் பணிபுரியும் ஓட்டுநருக்கு சம்பளம் வழங்கவில்லை என்று ஓட்டுநர் ஒருவர் தனது மனக்குமுறலை தொலைபேசி மூலம் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் நிர்வாக அதிகாரிக்கு அனுப்பி வைத்த ஆடியோ தற்போது புதுச்சேரியில் உள்ள சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
டியூட்டி ரோஸ்ட் கேட்டீங்க, போட்டு கொடுத்தாச்சு. ஆனால் சம்பளம் மட்டும் வரலையே. நான் பாண்டியிலேருந்து நெட்டப்பாக்கம் போகிறேன். ஒரு நாளைக்கு நூறுரூபா செலவாகுது எனக்கு. இதுக்கு எதனாச்சும் ஒரு முயற்சி எடுக்கிறீங்களா? எதுவுமே கிடையாது. நோடல் ஆஃபீஸர் சார், உங்களுக்கும் சேர்த்து தான், உங்களுக்கு உங்ககிட்ட தான் நான் பேசுகிறேன். எனக்கு சம்பளம் வரல. நாளையிலேருந்து நான் வேலைக்கு போக மாட்டேன். எனக்கு சம்பளம் வந்தால் எனக்கு அட்வான்ஸ் கொடுங்க சார். நான் வேலைக்கு போகிறதுக்கு எனக்கு அட்வான்ஸ் கொடுங்க. ஏன்னா இது சோஷியல் இது தான் நான் வேலை செஞ்சுன்னுக்கிறேன். எனக்கு சம்பளம் இல்லாமல் நான் போய் செய்ய முடியாது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் சம்பளம் கொடுத்தா மட்டும்தான் என்னால் போய் வேலை செய்ய முடியும். நான் பாண்டியிலேருந்து நட்டப்பாக்கம் போகிறேன். ஒம்போதரை வருஷமாக அங்கே வேலை செஞ்சுன்னுக்கிறேன். நீங்கள் சம்பளமே போடாமல் நான் என்ன பண்ணுறது?
புதுச்சேரி பி எஸ் பாளையம் பகுதியில் ஒரே நாளில் சிறுவன் உட்பட மூன்று பேரை காட்டுப்பன்றி தாக்கிய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்டது பி எஸ் பாளையம் கிராமம். இங்கிருந்து சன்னியாசிக்குப்பம் செல்லும் சாலையில் உள்ள ஒரு கொய்யாத்தோப்பில் காட்டுப்பன்றி ஒன்று குட்டி போட்டுள்ளதாக தெரிகிறது. இதனால் அது அவ்வப்போது சாலையில் செல்லும் பொதுமக்கள், வாகன ஓட்டிகளை துரத்தி கடிக்க முயல்வதாக அப்பகுதி மக்கள் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு தகவல் அளித்துள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை பி எஸ் பாளையம் கிராமத்தை சேர்ந்த தெய்வசிகாமணி மற்றும் தண்டபாணி ஆகிய இருவர் வயலுக்கு வேலைக்கு சென்றுள்ளனர். அப்போது வயலுக்குள் பதுங்கியிருந்த காட்டுப்பன்றி இருவரையும் தாக்கிவிட்டு ஓடியுள்ளது. இதில் கை கால்களில் காயமடைந்த இருவரையும் அப்பகுதியில் இருந்தவர்கள் மீட்டு மதகடிப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்துள்ளனர். இதேபோல் வாதானூர் பகுதியைச் சேர்ந்த சிவபாலன் ஜெயசித்ராவின் மகன் ஒன்பது வயது சிறுவன் ஜெகன் என்பவர் சன்னியாசிக்குப்பம் கணபதி நகரில் உள்ள தனது அத்தை வீட்டிற்கு விடுமுறைக்கு வந்துள்ள நிலையில் இன்று காலை அப்பகுதியில் உள்ள சிறுவர்களுடன் ஜெகன் விளையாடி கொண்டிருந்த போது கொய்யாத்தோப்பில் இருந்த காட்டுப்பன்றி வீடுகள் நிறைந்த பகுதிக்குள்ளே புகுந்து சாலையில் விளையாடி கொண்டிருந்த சிறுவர்களை துரத்தி தாக்க முயன்றபோது சிறுவர்கள் அலறி அடித்து தப்பி ஓடினர். இதில் சிறுவன் ஜெகன் ஓட முடியவில்லை, நிலை தடுமாறி கீழே விழுந்ததால் அவரை காட்டுப்பன்றி வலது கால் தொடையில் கடித்து குதறியது. பின்னர் தனது கொம்பினால் காலில் இரண்டு இடத்தில் கிழித்துள்ளது. இதனால் படுகாயம் அடைந்த சிறுவனை மதகடிப்பட்டில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை அளித்ததைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் தொடர்பாக திருபுவனை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பி எஸ் பாளையம் கிராமத்தில் காட்டுப்பன்றி இன்று ஒரே நாளில் சிறுவன் உட்பட மூவரை தாக்கியுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அக்னி நட்சத்திரம் தொடங்கியுள்ள நிலையில் புதுச்சேரியில் காலை முதல் வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. இதனால் கடற்கரை சாலை உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. புதுச்சேரியில் கடந்த ஏப்ரல் மாதம் துவங்கியது முதல் கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வருகிறது. குறிப்பாக காலை பதினோரு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை அனல் காற்றுடன் வெயில் கொளுத்தி வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். பொதுமக்களும் பகல் நேரங்களில் வெளியே செல்லாமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றனர். மேலும் முதன்முறையாக மே ஒன்றாம் தேதி நூறு புள்ளி நான்கு டிகிரி வெயில் பதிவான நிலையில் இரண்டாம் தேதி தொன்னூற்றி ஏழு புள்ளி இரண்டு டிகிரியாக சற்று குறைந்திருந்தது. நேற்று மீண்டும் நூறு டிகிரி வெயில் பதிவானது. இதன் மூலம் புதுச்சேரியில் கடந்த மூன்று நாட்களில் இரண்டு முறை வெயில் சதம் அடித்துள்ளது.
இந்நிலையில் அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்திரி வெயில் இன்று தொடங்கியுள்ளது. இதனால் புதுச்சேரியில் காலை முதலே வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. இதனால் புதுச்சேரி கடற்கரை சாலை உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இதனிடையே இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள காலை பதினோரு மணி முதல் மாலை மூன்று மணி வரை அத்தியாவசியமின்றி வெளியே வர வேண்டாம் என அரசு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் போக்குவரத்து சிக்னல்களில் இருசக்கர வாகன ஓட்டிகள் நின்று செல்லும் போது அவர்களை வெயிலிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள அனைத்து சாலை சந்திப்புகளிலும் பசுமை பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ சாரதா கங்காதரன் கலைக் கல்லூரியில் ஐடி டிபார்ட்மெண்ட் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி கராத்தே சங்கத்தின் தலைவர் அசோக் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இதில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பாபு வரவேற்பு ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை புதுச்சேரி கராத்தே சங்கத்தின் தலைவர் அசோக் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். உலக புகழ்பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் மாங்கனி திருவிழா வரும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி மாப்பிள்ளை அழைப்புடன் தொடங்குவதை முன்னிட்டு இன்று பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் ஒரு மாத காலத்திற்கு மாங்கனி திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மாங்கனி திருவிழா வரும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி மாலை மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சியுடன் தொடங்குகிறது. முக்கிய நிகழ்ச்சிகளாக ஜூன் இருபதாம் தேதி காலை காரைக்கால் அம்மையார் திருக்கல்யாணம், ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சிவபெருமான் பிச்சாடன மூர்த்தியாக வலம் வரும்போது மாங்கனி வீசி வழிபடுவது நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு இன்று மாங்கனி திருவிழா பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. முன்னதாக அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து பந்தலுக்கு பல்வேறு திரவியங்களுடன் அபிஷேகம் நடைபெற்றது. பின்பு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை சார்பில் மோடி ஃபாரஸ்ட் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் விழாவை அமைச்சர் சாய் சரவணகுமார் துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் மரங்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதால் மேலும் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. ஆகையால் புவி வெப்பமாவதலை தடுக்க ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை மூலம் மோடி ஃபாரஸ்ட் திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் நடப்பட்டு வருகின்றது. அதன்படி ஊசுட்டேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்கு ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை ஏற்பாடு செய்துள்ளது. இதற்காக அறக்கட்டளைக்கு Aerocrane Technologies, J P Aluminium, Greens Warrior, Vallalar Agency, Amusement Food உள்ளிட்ட நிறுவனங்களை சேர்ந்த தொழிலதிபர்கள் ஒரு லட்சம் மரக்கன்றுகளை நன்கொடையாக வழங்குகின்றனர். இதற்கான துவக்க விழா இன்று காலை ஊசுடு தொகுதி கோனேரிக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளையின் உயர்மட்ட குழு தலைவர் மூர்த்தி தலைமையில் நிறுவனர் ராஜா மனோகரிடம் மரக்கன்றுகளை வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளையின் செயல் தலைவர் சுப்பலட்சுமி, நிர்வாகி குமரன், ரமேஷ், ஐயனார், மல்லிகா, கருணா, சதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மொரட்டாண்டி சுங்கச்சாவடி அருகே ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த லாரி தறிகெட்டு ஓடி சுங்கச்சாவடியினுள் உள்ள தடுப்பு கட்டை மீது மோதி விபத்தான சம்பவம் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் வடலூர் பகுதியைச் சேர்ந்தவர் துரைராஜ். இவர் கடலூரிலிருந்து பெருமுக்கல் கிராமத்தில் உள்ள குவாரிக்கு மணல் ஏற்ற இன்று அதிகாலை கடலூரிலிருந்து வானூர் மார்க்கமாக புதுச்சேரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது மொரட்டாண்டி சுங்கச்சாவடி அருகே வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த லாரி தறிகெட்டு ஓடி சுங்கச்சாவடியினுள் தடுப்பு கட்டை மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் லேசான காயங்களுடன் ஓட்டுநர் உயிர் தப்பினார். மேலும் அங்கிருந்தவர்கள் அவரை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியூர் உலக வாழியம்மன் கோவில் செடல் திருவிழா மற்றும் கோவில் தேரோட்டம் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உட்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் அருகே உள்ள அரியூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற உலக வாழிய அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் செடல் மற்றும் தேரோட்ட விழா கொண்டாடப்படும். அதன்படி இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான செடல் திருவிழா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் செடல் போட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. இதற்கான சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் திருத்தேரில் எழுந்தருளினார். தொடர்ந்து தேரோட்டத்தை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் ஆகியோர் வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்தனர். மேலும் உலகவாழியம்மன் அறக்கட்டளை சார்பாக மதியம் ஆயிரம் நபர்களுக்கு, மாலை ஆயிரம் நபர்களுக்கு என மொத்தம் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊசுட்டேரி மற்றும் பாண்டியன் நகர் பகுதியில் உள்ள ஆலய உற்சவ விழாவில் அமைச்சர் சாய் சரவணன்குமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்பின் ஊசுட்டேரியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கன்னியம்மன் ஆலயம், ஸ்ரீ ஜலமுத்து மாரியம்மன் ஆலயம், ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நேற்று முன்தினம் ஐயனாரப்பன் சுவாமிக்கு பொங்கலிட்டு நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து நேற்று சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், கூழ் ஊற்றுதல், ஊரணி பொங்கலிடுதல், கும்பம் படைத்தல், சுவாமி திருவீதி உலா என பல்வேறு நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. இதேபோல் பாண்டியன் நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி மாரியம்மன் ஆலயத்தில் பனிரெண்டாம் ஆண்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த வியாழக்கிழமை காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், வெள்ளியன்று கரகம் ஜோடிக்க புறப்படுதல், கூழ்வார்த்தல், ஊரணி பொங்கல் வைத்தல், கும்பம் படைத்தல், அம்மன் திருவீதி உலா என பல்வேறு நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயங்களில் அமைச்சருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய் சரவணகுமார் இரு ஆலயங்களுக்கும் நன்கொடை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி அரசு உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா தலைமையில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலையில் எஸ்சி எஸ்டி மாணவர்களின் கல்வி நிதி உதவி திட்டம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்வித்துறை அலுவலகத்தில் எஸ்சி எஸ்டி மாணவர்களின் முழு கல்வி செலவை அரசே ஏற்கும் திட்டம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா தலைமையில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள் மற்றும் தனியார் கல்லூரிகளில் நியமிக்கப்பட்ட எஸ்சி எஸ்டி கல்வி உதவித்தொகை திட்டத்துக்கான நோடல் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தனியார் கல்லூரிகள் எஸ்சி எஸ்டி மாணவர்களிடம் கல்வி கட்டணம் கேட்கக்கூடாது என்றும் அவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த வேண்டியது ஆதிதிராவிடர் நலத்துறையின் பொறுப்பாகும். மேலும் சென்டாகில் அறிவிக்கப்பட்ட கல்வி கட்டணத்தை மட்டுமே ஆதிதிராவிடர் நலத்துறை செலுத்தும் என்றும் இதை மீறி மாணவர்களிடம் கூடுதல் கட்டணம் கேட்டால் சம்பந்தப்பட்ட கல்லூரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இரண்டு மாதங்களாக சம்பள பாக்கி, நிலுவை சம்பளத்தை வழங்கினால் மட்டுமே வேலைக்கு வருவேன், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரின் மனக்குமுறல். தறிகெட்டு ஓடிய லாரி சுங்கச்சாவடி தடுப்பு கட்டையில் மோதி விபத்து, பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள். துவங்கியது கத்திரி வெயில், கடற்கரை உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் வெறிச்சோடியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.